ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் அந்நாட்டு அரசாங்கம் ஒரு முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக வெளிநாட்டவருக்கு இந்த திட்டம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டத்தை சவுதி அரசாங்கம் ஏன் கொண்டு வந்தாங்க, அதற்கு பின்னாடி இருக்க காரணம் என்னன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சவுதி அரசாங்கம் விஷன் 2030 திட்டத்தின் கீழே வாலண்டரி பென்ஷன் சேவிங் ஸ்கீம் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, நீங்கள் வாங்குகிற சம்பள தொகையிலேருந்து சிறிய தொகையை உங்களால் சேமித்து வைக்க முடியும். அதுவும் உங்கள் பேர்லேயே சேமித்து வைக்க முடியும். இதுக்கு முன்னாடிலாம் சவுதி நாட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த பென்ஷன் ஸ்கீம் இருந்தது. இப்போ வெளிநாட்டவரும் இந்த பென்ஷன் ஸ்கீமில் சிறிய தொகையை போட்டு அவங்க பேர்லேயே சேமித்து வைக்கலான்றதை கொண்டு வந்திருக்காங்க. எதிர்காலத்தில் நீங்கள் சவுதியிலேருந்து வெளியே போனாலோ இந்த தொகை வந்து உங்களுக்கே திருப்பி கொடுக்கப்படும். இதனால் வெளிநாட்டிலேருந்து சவுதியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களாலையும் இந்த பென்ஷன் ஸ்கீமில் சேர முடியும். சவுதி அரசாங்கம் ஏன் இந்த திட்டத்தை கொண்டு வரணும், இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுதி நாட்டில் 42% பேர் வெளிநாட்டவர் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வெளிநாட்டவரும் சவுதியில் வாங்குகிற சம்பள பணத்தை அவங்க நாட்டுக்கே கொண்டு போயிடுறாங்க. இதனால சவுதியோட எக்கனாமி குறையுது. அதாவது சவுதி நாட்டில் வாங்குகிற சம்பளத்தை சவுதியில் யூஸ் பண்ணாமல் அவங்க நாட்டுக்கு கொண்டு போகிறதுனால சவுதியோட எக்கனாமி குறையுது. கடந்த வருடம் மட்டும் 144 பில்லியன் சவுதி ரியால் வந்து சவுதியிலிருந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கு. வெளிநாட்டவர் இந்த திட்டத்தின் மூலம் சேமிக்கும் போது வெளிநாட்டவர் சம்பாதிக்கிற சவுதியோட பணம் சவுதியிலே இருக்கிறதுனால அவங்களோட எக்கனாமி குறையாது. இதனால தான் இந்த திட்டத்தை வெளிநாட்டவரும் சேமிக்கலான்றதை கொண்டு வந்தாங்க. மேலும் சவுதி அரேபியா தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.